இரண்டு தீபாவளிகளை கண்ட படத்தின் நாயகி, தியாகராஜ பாகவதருக்கு பொருத்தமான ஜோடி, MS சுப்புலட்சுமிக்கு போட்டியாக களத்தில் இறங்கிய இசை கலைஞர், பெரும் பாடகி. ஆனாலும் அவர் சென்னையில் தங்குவதற்கு இடமில்லாமல் வீடு இல்லாமல் மெரீனா பீச்சில் படுத்து உறங்கினார். சாப்பிடுவதற்கு வழியில்லாமல் கோவில் வாசல்களில் பாடி பிழைத்தார். யார் அவர்? வாருங்கள் பார்க்கலாம். Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய டைம் டிராவல் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது வசந்த கோகிலம் அப்படிங்கிற ஒரு நடிகை பற்றி. நாகப்பட்டினம் சந்திரசேகர வசந்த கோகிலம் என்று நீண்ட பெயரை கொண்ட NC Vasantha Kokilam. இந்த அம்மா வந்து கேரளாவை சேர்ந்தவங்க, இரிஞ்சாலக்குடா அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவங்க. பெரிய இசை குடும்பம். இந்த அம்மாவுக்குமே இயற்கையிலேயே நிறைய நல்லா பாட வரும். பார்க்கறதுக்கு அப்போ கொஞ்சம் அழகாக இருந்திருக்கிறாங்க. உடனே அவங்க தகப்பனார் என்ன பண்ணுறாரு, அப்போ கேரளாவிலலாம் பெருசாக சினிமா வளரலை, அப்படியே வளர்ந்தாலும் ஒரு சிலரோட ஆதிக்கத்தில் இருந்ததுனால இவங்க அடிப்படையில் ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தை சேர்ந்ததுனால சரி சென்னைக்கு போனால் நம்ம வந்து பொழைச்சிக்கலாம், ஒரு பாடுவதற்கான வாய்ப்பை பெறலாம், நடிப்பதற்கான வாய்ப்பு அல்ல, பாடுவதற்கான வாய்ப்புகள் திரைப்படங்களிலோ மேடைகளிலோ இசை கச்சேரிகளிலோ கோவில்களிலோ பாடுவதற்கான வாய்ப்பை பெறலாம் என்று நம்பி இரிஞ்சாலக்குடாவிலிருந்து கிளம்பி நாகப்பட்டினத்துக்கு வருது இந்த குடும்பம். நாகப்பட்டினத்தில் அங்கிருந்த இசை கலைஞர்களிடம் முறைப்படி இசை கற்றார் வசந்த கோகிலம். அப்போ பிழைப்புக்கு ஏதாவது பண்ணணும்ல, கற்றுக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? அதனால நாகப்பட்டினம் பகுதிகளில் சின்ன சின்ன கோயில் திருவிழாக்களில் சின்ன சின்ன இசை நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு பாடுறாங்க. அந்த பாடல் மூலம் வருகிற வருமானத்தை கொண்டு வாழ்க்கையை நடத்துகிறாங்க. இந்த நேரத்தில் ஒரு படப்பிடிப்பிற்காக, ஒரு சினிமா தொடர்பான ஒரு பணிக்காக நாகப்பட்டினம் வர்றாரு கே சுப்பிரமணியம் அப்படிங்கிற இயக்குனர். அந்த காலத்தில் அவர் தான் நம்பர் 1 இயக்குனர். இன்னைக்கு நம்ம சங்கர், மணிரத்னம்லாம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அன்னைக்கு இருந்த ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் தான் கே சுப்பிரமணியம். அவர் வந்த ஒரு தற்செயலா ஒரு இசை கச்சேரியை கேட்கிறாரு. வசந்த கோகிலத்தோட இசை கச்சேரியை கேட்ட உடனே அவங்க தனியாக அழைச்சிட்டு இசை நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே தனியாக அழைச்சிட்டு போய், நீ சென்னைக்கு வாம்மா, நாகப்பட்டினத்துலேருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நீ சென்னைக்கு வாங்க, நான் உங்களுக்கு சென்னையில் வந்து உங்களுக்கு சினிமாவில் பாடுவதற்கும் கூடவே நடிப்பதற்கும் நான் வாய்ப்பு தர்றேன், நீங்கள் சென்னை கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சில மாதங்கள்லேயே இந்த குடும்பம் சென்னைக்கு கிளம்பி போகுது. என்னன்னா ஒரே ஒரு வாக்குறுதி தான், கே சுப்பிரமணியம் கொடுத்த ஒரு வாக்குறுதி தான், வாங்க நான் வாய்ப்பு தர்றேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை மட்டும் நம்பிக்கிட்டு நாகப்பட்டினத்துலேருந்து கிளம்பி சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு ரயிலில் வந்து இறங்கி, நாகப்பட்டினத்துலேருந்து ரயிலில் வந்து இறங்கினா கே சுப்பிரமணியத்தை எப்படி பார்க்கறது? பெரிய கடல் மாதிரியான ஒரு நகரம் சென்னை, எப்படி பார்க்கறது? கையில் பெருசாக காசு இல்லை. சரி, என்னன்னா ஒவ்வொரு ஸ்டூடியோவாக தேடுறாங்க, இவர் எங்கே இருப்பார், கே சுப்பிரமணியத்தை பார்க்கலாமா? அப்போல்லாம் வந்து இப்போ நம்ம ஈஸியாக ஒரு இயக்குனரை பார்த்துட முடியும்னா அப்போல்லாம் அப்படிலாம் கிடையாது. பெரிய பெரிய இரும்பு கோட்டை கதவுகளை திறந்துக்கிட்டு தான் ஒரு பெரிய இயக்குனரை அன்னைக்கு பார்க்க முடியும். இவங்க வந்த நேரம் கே சுப்பிரமணியம் கொல்கத்தாவில் ஒரு சினிமா படப்பிடிப்புக்காக கொல்கத்தா போயிட்டார். அதனால அவரை பார்க்க முடியல, கையில் காசு இல்லை. என்ன பண்ணுறாங்க, நேராக மெரினா பீச்சுக்கு போகிறாங்க. பகல் முழுக்கும் அங்கே இருக்கிறாங்க, தங்குறதுக்கு இடம் இல்லை, போய் காசு கொடுத்து தங்குற அளவுக்கு வசதியும் இல்லை. மெரினா பீச்சிலேயே தங்குறாங்க. அப்புறம் மறுநாள்ல இருந்து அந்த மெரினா பீச்சிலேயே பாடல்களை பாடுறது, பக்கத்தில் உள்ள ட்ரிப்ளிகேனு, மயிலாப்பூர் அந்த மாதிரி கோயில்களுக்கு போய் அந்த கோயில்கள் வாசலில் நின்று பாடுவது, அதன் மூலம் கிடைக்கிற பணத்தை கொண்டு வாழ்க்கையை நடத்துவது, இப்படியே பல மாதங்கள் வந்து இந்த குடும்பம் பீச்சிலேயே தான் வாழ்ந்திருக்கு. அதுக்கு பிறகு அங்கங்கே நடந்த சின்ன சின்ன இசை போட்டிகளில் வந்து வசந்த கோகிலம் கலந்துக்கிறாங்க. அந்த போட்டியில வெற்றி பெறுகிறாங்க. அதன் மூலம் அவர் ஒரு அடையாளம் காணப்படுகிறார். அப்படி அடையாளம் காணப்படும் பொழுது கோயிலுக்கு வெளியே பாடியவர்களுக்கு கோயிலுக்கு உள்ளே பாடுவதற்கான வாய்ப்புகள் வருது. கோயிலுக்கு உள்ளே பாட ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் சின்ன சின்ன மேடை கச்சேரிகளில் பாட ஆரம்பிக்கிறாரு. திருமணம் போன்ற மங்கள நிகழ்ச்சிகளில் பாட ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் அப்படியே படிப்படிப்படியா பாடகியா வளர்ந்துக்கிட்டு வர்றாரு வசந்த கோகிலம். ஒரு பாடகிய கொஞ்சம் பாப்புலரான பிறகு கையில கொஞ்சம் காசு வருது. அந்த காசை வச்சுக்கிட்டு சென்னை புறநகர் பகுதியில் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தங்கி இசைப்பணியை தொடர்றாங்க. இதற்கு பிறகு இசை தட்டுகள் நிறுத்தும் நிறுவனங்கள்லேருந்து வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கு. இசை தட்டுகளுக்கு பாடுறாங்க. அவங்க பாடிய பல பாடல்கள் இசைத்தட்டுகளாக வெளிவர ஆரம்பிக்குது. வசந்த கோகிலத்தை பற்றிய ஒரு பாப்புலாரிட்டி, ஒரு பிரபலமாக மாறுறாங்க வசந்த கோகிலம். இசைத்தட்டுகள் நல்லா, இவர் பாடின இசைத்தட்டுகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்குது. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வசந்த கோகிலம் வளர்ந்து வர்ற காலத்துல எதிர்காலத்துல நிற்கிறது யாருன்னா MS Subbulakshmi, TK Pattammal. இவங்க ரெண்டு பேரும் எதிர்காலத்துல நிற்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னணி இருக்குது. அவங்களுக்கு பின்னாடி ஒரு சமுதாயம் இருக்குது, அதை கேட்கறதுக்கு ஒரு சமுதாயம் இருக்குது, அவங்கள வளர்த்து விடுறதுக்கு ஒரு சமுதாயம் இருக்குது, வாய்ப்பு தருவதற்கு ஒரு சமுதாயம் இருக்குது. ஆனா வசந்த கோகிலத்துக்கு இப்படி எந்த பின்னணியும் இல்லாம அவங்க போராடிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது வந்து அவர் MS Subbulakshmi அளவுக்கு பெரிய அழகெல்லாம் கிடையாது. அவங்க ஒரு சாதாரணமான ஒரு நடுத்தர பெண் குடும்பத்து ஜாடையில தான் அவங்க இருப்பாங்களே தவிர MS சுப்புலட்சுமிகளுக்கு அளவுக்கு அழகானவங்க கிடையாது. அதனால MS சுப்புலட்சுமிக்கு வந்து பாடுவதற்கான வாய்ப்பும் சினிமாவில் நடிப்பதற்கான வாய்ப்பும் குவிந்து கொண்டிருந்த நேரத்தில் இவங்க வந்து பாடுவதற்காக ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துகிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, வசந்த கோகிலத்தை பற்றி என்ன விஷயம்னா, மற்றவங்கள்லாம் வந்து சமஸ்கிருத பாடல்களையும் கர்நாடக இசையும் பாடும் பொழுது சுத்தானந்த பாரதியாருடைய தமிழ் பாடல்களை பாடி பிரபலப்படுத்தினவங்க தான் இந்த வசந்த கோகிலம். அவர் எந்த கச்சேரிக்கு போனாலும் சுத்தானந்த பாரதியோட பாடல்களை ஒரு 50% அவங்க பாடிட்டு தான் மற்ற பாடல்களை பாடுவாங்க. அவருடைய பாடல்களை பிரபலப்படுத்தியவர்களில் ரொம்ப முக்கியமானவர் வசந்த கோகிலம். இந்த நிலைமையில தான் அவருக்கு 1940ஆம் ஆண்டு சந்திரகுப்த சாணக்கியா அப்படிங்கிற ஒரு படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வருது. அது அவங்க நாயகியாகவே நடிக்கிறாங்க. அந்த படம் நல்ல அந்த நேரத்தில் நல்ல ஹிட் ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேணுகானம், அப்புறம் வந்து கங்காவதாரு, அப்புறம் தியாகராஜ பாகவதரோட ஹரிதாஸ். இந்த படம் தான், இந்த ஹரிதாஸ்ங்கிற படம் தான் 2 தீபாவளியை தாண்டி ஓடுன மிகப்பெரிய படம். தமிழ்நாட்டிலே இதுவரைக்கும் வந்த படங்கள்லேயே அதிக நாட்கள் ஓடிய படம் ஹரிதாஸ். அந்த படத்துல தியாகராஜ பாகவதற்கு ஜோடியா நடித்தவங்க தான் இந்த வசந்த கோகிலம். அப்புறம் குண்டலகேசின்னு ஒரு படத்தில் நடித்தாங்க. இப்படி கொஞ்சம் படங்கள் தான் அவங்க படங்கள்ல நிறைய ஒரு 25 படங்களுக்கு உள்ளதான் அவங்க நடிச்சிருப்பாங்க. கடைசியா வந்து 1950ஆம் ஆண்டு கிருஷ்ண விஜயம் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடித்தாங்க. அதுதான் அவங்க நடித்த படம். கரெக்டாக 1940ல சினிமாவில் அறிமுகமாகறாங்க. 1950ல வந்து கடைசி படமாக கிருஷ்ண விஜயம் நடிக்கிறாங்க. 1951ல தன்னோட 32வது வயதில் காலமாகறாங்க. இப்படி சொந்த வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பாட வருவதற்கு முன்பே இவங்களுக்கு வந்து 15 வயதிலேயே ஒரு திருமணம் நடக்குது. கேரளாவில் எரிஞ்சாலக்குடியில் வாழும்போது 15 வயதில் திருமணம் நடக்குது. அந்த காலத்தில் ரொம்ப சிறுமியாக இருக்கும்போதே கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறது வழக்கமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு 15 வயசுல ஒரு கல்யாணம் ஆகுது. ஆனால் அந்த கல்யாணமான அந்த மாப்பிள்ளைக்கு இவங்க பாடுறது பிடிக்கல. பாட்டு வேண்டாம், வீட்டுக்கு வந்தியா, சமைச்சியா, சாப்பிட்டோமா, கோயிலுக்கு போனோமா, சாமி கும்பிட்டோமான்னு இருக்கணும், பாடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அதனால வந்து இந்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம், என்னுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறாரு, என்னுடைய ஆசைக்கு தடையாக இருக்கிறாரு, என்னுடைய லட்சியத்தை நோக்கி பயணப்பட விட மாட்டேங்கிறாரு, இவர் வேண்டான்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளைய 17வது வயசுல டைவர்ஸ் பண்ணிட்டு தான் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அப்புறம் வந்து இங்கே சினிமாவில் ஓரளவுக்கு ஜெயிச்ச பிறகு இங்கே ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த கல்யாண வாழ்க்கைக்கு நிறைய குழந்தைகள் இருக்கு. ஒரு எளிமையான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாங்க. ஒரு நல்ல திறமை இருந்தும் அழகு இருந்தும் சரியான வாய்ப்பு இல்லாமல், சரியான பின்னணி இல்லாமல் மெரினா பீச்சில் படுத்து உறங்கி கோவில் வாசல்களில் பாடி வளர்ந்து மிகப்பெரிய பாடகியாகவும் மிகப்பெரிய நடிகையாகவும் வளர்ந்தவர் தான் வசந்த கோகிலம். இவர் வாழ்க்கையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு லட்சியத்தை மனசுல ஏற்படுத்திக்கிட்ட பிறகு இப்படிதான் நம்ம ஆகணும் அப்படின்னு முடிவு செய்துக்கிட்ட பிறகு அதை நோக்கிய நம்முடைய பயணம் கவனம் சிதறாமல் செல்லுமையானால் அதுல ஒரு நாள் ஜெயிக்க முடியும். நமக்கு எதிரில் நிற்கிறவங்க எவ்வளோ பலம் பொருந்திய ஆளாக இருந்தாலும் அவங்கள நம்ம வெல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கு வசந்த கோகிலத்தோட வாழ்க்கை வந்து ஒரு பெரிய உதாரணமாக இருக்குது. அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்போ எதிர்த்தரப்பில் இருந்தது வந்து MS Subbulakshmi, TK பட்டம்மாளுங்கிற பெரிய பெரிய ஜாம்பவான். அவங்கள எதிர்த்து தான், அவங்களுக்கு போட்டியாக தான் இவரும் வந்து இசை கச்சேரிகளையும் சரி நடிப்புலையும் சரி போராடினாங்க. தனக்கு இருந்த ஒரு சின்ன பின்னணியை கொண்டு அவங்க பெரும் பின்னணியை கொண்டு அவங்கள எதிர்த்து பெரிய போராட்டம் நடத்தி தான் இசை உலகிலும் ஜெயிச்சாங்க, சினிமாவிலும் ஜெயிச்சாங்க. கால கொடுமை என்னன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பின்புலம் இல்லாதனால அவங்க வரலாறு, அவங்களுடைய வாழ்க்கை பெரிய அளவில் பேசப்படாமலே போயிடுச்சு. இது மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கை பல பேருடைய புகழுக்கு கீழே, பல பேருடைய வளர்ச்சிக்கு கீழே வந்து காணாமலே போயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கலைஞர்கள்ல ஒருத்தர் தான் இந்த வசந்த கோகிலம். நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.